Fifty five into five, அதாவது இது ஒரு ரைட்டிங் method. அஞ்சு நாள் எழுத போகிறோம், ஐம்பத்தஞ்சு தடவை எழுத போகிறோம். ஒரு ஒரு நாளும் ஐம்பத்தஞ்சு தடவை எழுத போகிறோம். எப்படி எழுதுறது, என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். Hey guys, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் ஃபைவ் method, ஈர்ப்பு விதியோட ஒரு பெஸ்ட் டெக்னிக் இது. விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட பெனிஃபிட், அதோட பயன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டா இன்னுமே நம்ம ஒரு ஆர்வமாக இந்த விஷயத்தை பண்ணுவோம். அப்படி தானே? அஞ்சு, அந்த அஞ்சுன்ற நம்பருக்கு உள்ள பவர் என்னன்னு பார்க்கலாம். அஞ்சுனா என்ன சொல்லுவோம்? ஐம்பூதங்கள் சொல்லுவோமா? நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் சேர்ந்தது தான் பிரபஞ்சம். பிரபஞ்சத்துக்கும் பஞ்சபூ ஃபுல்லாக இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பிரபஞ்சம். அப்போது அஞ்சுன்ற நம்பர் வந்து பிரபஞ்சத்தோட ரொம்ப ரொம்ப கனெக்டடான நம்பர். அதனால தான் அஞ்சு நாள் எழுத போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தஞ்சு தடவை நம்மளோட இலக்குகளுக்கான வரிகளை ஐம்பத்தஞ்சு தடவை எழுத போகிறோம். எப்படி எழுதுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல ஒரு பேனா, ஒரு பேப்பர் ஆர் நோட் எடுத்துக்கலாம். அஞ்சு நாளும் அந்த நோட்லேயே நம்ம எழுதிக்கலாம். இப்போது உங்களுக்கு என்ன கோல், உங்களோட இலக்கு முதல்ல ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு பேபி வேணும், ப்ரெக்னன்சி அந்த மாதிரி இருக்கலாம், மேரேஜாக இருக்கலாம், இல்லை சின்ன கோலாக இருக்கலாம், ஹவுஸ் கட்டுறதா இருக்கலாம். இந்த மாதிரி எதுவாக வேணால் இருக்கலாம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான வரிகளை நீங்கள் உருவாக்கணும். எப்படி எழுத போகிறோம் அப்படின்னு நீங்கள் முதல்ல திங்க் பண்ணி வச்சுக்கணும். சிம்பிளாக எழுதணும். ஐம்பத்தஞ்சு தடவை எழுத போகிறோம். ஏனோ தானோன்னு எழுதுனா அந்த ஃபீல் வந்து கிடைக்காது. நம்ம எழுதுறது யூனிவர்ஸ்க்கு எழுதுகிறோம். எழுதும்போது அந்த உணர்வோடு நம்ம எழுதுனா மட்டும்தான் அந்த ஃபீல் வந்து யூனிவர்ஸ்க்கு டைரெக்டாக போகும். சரிங்களா? ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு தடவை எழுத போகிறோம். சும்மா ஏதோ எழுதுகிற மாதிரி எழுதிட்டு நோட்டை மூடி வச்சா அது வந்து சரியாகுமா சொல்லுங்கள்? ஒரு ஃபீல் இருந்தால் மட்டும்தான் அது வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக அட்ராக்ட் ஆகும். இப்போது ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பிஸ்னஸ், இப்போது உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், ஒரு கார் பிஸ்னஸ்னு வச்சுக்கலாம். நான் ஒரு நல்ல கார் பிஸ்னஸ் செய்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா, இப்போது நான் சொன்ன மாதிரி எழுதணுன்றது கிடையாது. நீங்களாக திங்க் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் உருவாக்கணும். எப்படி உருவாக்கணும் அப்படின்னா, முதல்ல எழுதும்போது ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதணும், அப்படி இல்லையா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் எழுதணும். அதாவது இப்போது இருக்கிற மாதிரி எழுதணும்.
நான் இப்போ சொன்னல, நான் இப்போது ஒரு கார் கம்பெனி வைத்து இருக்கிறேன், அந்த மாதிரி இப்போ இருக்கிறேன்றது ப்ரெசன்ட், இப்போ இருக்குது அப்படி தானே, இப்படி எழுதணும். அதில் வந்து நீங்கள் சந்தோஷம், மகிழ்ச்சி இந்த மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸ் போட்டு எழுதும் போது எழுதும் போதே உங்களுக்கு ஒரு ஹாப்பி ஃபீல் கிடைக்கும். சரிங்களா? இப்போது இப்படி வச்சுக்கலாம், எனக்கு நல்ல முறையில் சந்தோஷமாக திருமணம் நடக்கிறது அப்படி எழுதும் போது அந்த சந்தோஷம்னு நம்ம எழுதும் போதே அந்த ஃபீல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி உங்களோட கோல் எதுவோ அதுக்கு ரிலேட்டடாக முதல்ல வாக்கியங்களை உருவாக்கிக்கிட்டு இப்போது இருக்கிற மாதிரி அந்த வாக்கியங்களை ஐம்பத்தஞ்சு தடவை எழுதணும். ரிலாக்ஸ்டாக ஒரு இடத்துல போய் உட்காந்திக்கோங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஐம்பத்தஞ்சு தடவை எழுதி முடிச்சுட்டு தான் அந்த பிளேஸ்லேருந்து நீங்கள் எந்திரிக்கணும். இடையில அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் பத்து நிமிஷம் ஆஃப் அன் ஹவர் கழித்து திருப்பி வந்து ரிமைனிங் எழுதுகிறேன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போது ஒரு நாள் நீங்கள் எழுதுறீங்க, ரெண்டாவது நாள் நீங்கள் விட்டுட்டீங்க, தெரியாமல் மறந்துட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து தான் அந்த அஞ்சு நாளும் ஐம்பத்தஞ்சு தடவை எழுதணும். சரிங்களா? ஒரு நாள் விட்டுட்டு இன்னொரு நாள், ஒரு நாள் எழுதிட்டு இன்னொரு நாள் விட்டுட்டு அடுத்த நாள் சரி ரெண்டாவது நாள் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், எழுத ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை அரைகுறையாக நம்ம எழுதக்கூடாது. ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா கண்டினியூஷன் அந்த அஞ்சு நாளும் ஐம்பத்தஞ்சு தடவை எழுதி முடிச்சிடணும். எழுதும்போதே நான் சொன்ன மாதிரி அந்த ஃபீல் இருக்கணும். ஃபீலோடு எழுதும்போது தான் அந்த உணர்வு வந்து டைரெக்டாக யூனிவர்ஸ்க்கு போகும். எழுதி முடித்ததுக்கப்புறமா அந்த நோட்டை நீங்கள் வச்சுக்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் அந்த நோட்டை எடுத்து பார்க்கும்போது அந்த எனர்ஜி வந்து அந்த நோட்டில் பாஸ் ஆகிட்டே இருக்கும். நம்ம எழுதும்போது ஒரு ஹாப்பி ஃபீலோடு எழுதியிருப்போமா, சந்தோஷமாக எழுதியிருப்போமா? இப்போது அந்த நம்ம கிடைச்சா எவ்வளோ ஹாப்பினஸோடு இருப்போம். அதை திங்க் பண்ணிவிட்டு எழுதும்போதே அது கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்து யூனிவர்ஸ்க்கு பாஸ் ஆகும். அப்போது அந்த விஷயம் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு கிடைக்கும். அஞ்சு நாளுக்குள்ளே தான் கிடைக்கணுன்றது கிடையாது. அஞ்சு நாள்லேயே நம்மளுக்கு கிடைக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது எந்த ஒரு விஷயத்தையும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில். நம்ம எழுதி முடிச்சுட்டு எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்குன்ற எதிர்பார்ப்பு நம்மளுக்கு தேவையானதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு டிலே பண்ணும். சரிங்களா? எழுதி முடிச்சாச்சு அப்படின்னா அஞ்சு நாள் எழுதி முடிச்சாச்சு, அந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. உங்களோட டெய்லி ரொட்டீன்ஸ் உங்களோட இதை வந்து நீங்கள் பார்க்க போயிடலாம். அது எப்போ உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுமோ யூனிவர்ஸ் வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க. சரிங்களா? தென் இது பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டிப், நீங்கள் வந்து இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் எந்த ப்ராக்டிஸும் இல்லை, ட்ரிபிள் ஃபைவ் மெத்தடு நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட மனநிலை முதல்ல வந்து பாசிட்டிவாக இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக அஞ்சு நாளுக்குள்ளேயே நடந்துடும். அண்ட் நம்மளோட எனர்ஜி ஃப்ளோ தான், நம்ம எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமே நடக்கும்.
எந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸும் இல்லாமல் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா, இல்லை நான் லா ஆஃப் அட்ராக்ஷன் எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் வேணும், கொஞ்சம் அந்த மாதிரி இந்த மாதிரி நெகட்டிவாக திங்கிங்காக இருக்குது, ஆனால் இந்த method நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன டிப். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு கிராட்டிடியூட் ரைட் பண்ணணும். கிராட்டிடியூட் அப்படின்னு என்னன்னு தெரியலை அப்படின்னா என்னோடய சேனலில் கிராட்டிடியூட் பற்றி ரைட்டிங் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ பாருங்கள். அண்ட் டெய்லி நீங்கள் அஃபர்மேஷன் கேட்கணும். அஃபர்மேஷன் கேட்கும்போது உங்களோட மைண்ட் வந்து ரொம்ப பாசிட்டிவாக மாறும். அஃபர்மேஷன் கேட்க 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 உங்களோட மனநிலை மாறும். அண்ட் கிராட்டிடியூட் எழுதும்போது உங்களோட லைஃபே ரொம்ப சேஞ்ச் ஆகும். இந்த ரெண்டு விஷயமும் ஒரு ஒன் மந்த்துக்காவது ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இந்த ட்ரிபிள் ஃபைவ் method எழுதும்போது ரொம்ப குயிக்காக சீக்கிரமே கிடைக்கும். இது வந்து நீங்கள் வந்து நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்க ஃபர்ஸ்ட் வந்து கிராட்டிடியூட் ரைட் பண்ணுங்கள். அண்ட் வந்து அஃபர்மேஷன் கேளுங்க. என்னோடய சேனலில் வந்து அஃபர்மேஷன், ஹாப்பி அஃபர்மேஷன் இருக்குது, மார்னிங் அஃபர்மேஷன் இருக்குது. இது எல்லாமே உங்கள் மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணும். மார்னிங் கேட்கலாம், நைட் தூங்குறதுக்கு முன்னாடி அஃபர்மேஷன் கேட்கலாம். இது வந்து டிப்பு நீங்கள் இந்த ட்ரிபிள் ஃபைவ் method எழுதுறதுக்காக. இல்லை எனக்கு கிராட்டிடியூட் பற்றி ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்றவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் உங்களோட கோலை ரீச் பண்ணுறதுக்காக நான் வந்து கிராட்டிடியூட் கிளாஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். Two thousand twenty four new இயர்க்காக ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கு. சீக்கிரமாக நீங்கள் என் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் அஃபர்மேஷன் நான் நிறைய பேருக்கு அஃபர்மேஷன் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அஃபர்மேஷன் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணலாம். அஃபர்மேஷனும் நிறைய ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அண்ட் சீக்கிரமே அஃபர்மேஷனோட சக்ஸஸ் ஸ்டோரி நம்மளோட சேனலில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இது மாதிரி க்யூட்டான இன்னொரு வீடியோவில் மறுபடியும் உங்களை வந்து பார்க்குறேன். பாய். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இப்போது நான் இதை சொல்ல மறந்துட்டேன். இப்போது நம்ம வந்து ட்ரிபிள் ஃபைவ் method எழுதுகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங் என்ன வாக்கியத்தை நம்ம எழுத ஆரம்பிக்கிறோமோ, இப்போது நான் ஒரு நல்ல கார் பிஸ்னஸ் செய்து கொண்டு இருக்கிறேன்னு எழுதுகிறோம் அப்படின்னா அந்த ஐம்பத்தஞ்சு தடவை எழுதும் போதும் அதே மாதிரி வாக்கியத்தை தான் எழுதணும். இடையில வேறு மாதிரி வாக்கியங்களை எழுதக்கூடாது. இதை சொல்ல மறந்துட்டேன், சாரி.